ஜனாதிபதி தேர்தல் 2024 வன்னி மாவட்டம் முல்லைத்தீவு தேர்தல் தொகுதி முடிவுகள் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச பெற்றுக்கொண்ட வாக்குகளின் எண்ணிக்கை 28,301. தமிழ் சுயேட்சை பொது வேட்பாளர் அரியநேந்திரன் பெற்றுக்கொண்ட வாக்குகளின் எண்ணிக்கை 12,810. சுயேட்சை வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்க பெற்றுக்கொண்ட வாக்குகளின் எண்ணிக்கை 7,117. தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க பெற்றுக்கொண்ட வாக்குகளின் எண்ணிக்கை 3,453. வன்னி மாவட்டம் முல்லைத்தீவு தேர்தல் தொகுதியிலே சஜித் பிரேமதாச 28,301 வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார்.